அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்னைக்கு கார்த்திகை தீபம். இன்னைக்கு வந்து மழையெல்லாம் இல்லை, நல்லா நார்மலாக தான் இருக்குது. தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ தான் ஏற்றி 6 மணிக்கெல்லாம் ஏற்றிட்டேன். இப்போ சரி கீழே வெளியிலேருந்து நம்ம விளக்கு ஏற்றணும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாசலில் வந்து ஒரு 5 விளக்கு ஏற்றிருக்கு. அப்புறம் மேலே இங்கே பார்த்தீங்கன்னா நிலவாசலில் 2 விளக்கு, இங்கே ஒரு 4 விளக்கு ஏற்றிருக்கு. அப்புறம் இந்த பக்கம் சைடில் ஒன்று. இதே நம்ம உள்ளே வந்தோம்னா இது நம்ம வீட்டுக்கு நடுவில் பிரம்மஸ்தானம். அதனால் உருளியில் பூ போட்டு சுற்றி வந்து ஒரு 9 விளக்கு ஏற்றிருக்கேன். அப்புறம் இந்த ரூம்பு வாசலில் 2, டிவி கிட்ட 1, இங்கே ஒரு விளக்கு புத்தர் பக்கத்தில். அப்புறம் இந்த வீட்டு வாசலில் 2, மகாலட்சுமி கிட்ட 2 விளக்கு, அப்புறம் சாய்பாபா கிட்ட. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் இது நேற்று ஏற்றின பரணி விளக்கு. அதை திருப்பி வந்து நான் ஏற்றலை, வேறு புது விளக்கு தான் ஏற்றேன். அடுப்புக்கிட்ட ஒரு விளக்கு, அப்புறம் வந்து இந்த கவுண்டர் டாப்பில் ஒரு விளக்கு. இப்போ காலையிலேருந்து ஒரே வேலை. நாங்கள் வந்து இப்போ நாங்களாக இருக்கிறதுனால நிறைய காய்கறி எதுவும் வைக்கிறதில்ல. இவர்கிட்ட வந்து எல்லா காயிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு 16 வகை காய்கறி வாங்கிட்டு வந்துட்டார். அதுக்கெல்லாம் ஒன்றா போட்டு ஒரே சாம்பாராக வச்சு, சோறு வச்சு, சாப்பாடு வச்சு, ஒரே அப்பளம் பொரித்து விரதம். இப்போ வந்து இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.